நேரடி நியமனம் மூலம் மத்திய அரசின் உயர் பதவிகளுக்கு அதிகாரிகளை நியமிப்பதற்கு எதிர்ப்பு வலுத்ததை அடுத்து அதனை ரத்து செய்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. மத்திய அரசின் இணை செயலாளர்கள், இயக்குநர்கள், துணை செயலாளர்கள் உள்ளிட்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நேரடி நியமனம் மூலம் அதிகாரிகளை நியமிக்க மத்திய பணியாளர் தேர்வு வாரியமான யூபிஎஸ்சி கடந்த வாரம் அறிவிப்பு வெளியிட்டது. இந்த பதவிகளுக்கு ஐஏஎஸ் போன்ற அதிகாரிகள் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது நேரடி நியமனம் மூலம் தேர்வு நடைபெற உள்ளதாக வெளியான அறிவிப்புக்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. இடஒதுக்கீடு இல்லாமல் அதிகாரிகளை மத்திய அரசு நியமனம் செய்வதற்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் லோக் ஜனசக்தி தலைவரும் மத்திய அமைச்சருமான சிராக் பஸ்வானும் கடும் கண்டனம் தெரிவித்தார். எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மத்திய அரசின் உயர் பதவிகளுக்கு அதிகாரிகளை நேரடியாக நியமிக்கும் உத்தரவை மத்திய அரசு திரும்ப பெற்றது. நேரடி நியமனத்தை ரத்து செய்யக்கோரி மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் யூபிஎஸ்சிக்கு கடிதம் எழுதியுள்ளார்.